இப்போ என்ன எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள் iran தாக்கலாம். ஆளாளுக்கு ஒரு டேட் சொல்கிறாங்க. என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த டேட் வந்து ஆகஸ்ட் 12, 13 தேதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொண்டு போயிட வேண்டியது. அது மாதிரி பல சரக்கு விமானங்கள் ரஷ்யாவிலேருந்து பெரும்பாலும் ஆயுதங்களாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. iran மேலே அமெரிக்காவுக்கும் ஒரு கோபம் இருக்குது. அந்த ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க. கண்டம் விட்டு கண்டம் தாவி வெடிக்கக்கூடிய ஏவுகணை. சேதம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். நாமே செத்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஹிட்லர் எப்போ முதல்ல பங்கருக்குள்ளே போனார்? ரஷ்யாவில் ஹிட்லர் படை தோத்துருச்சுன்னப்ப தான் பங்கருக்குள்ளே போனார். சதாம் ஹுசேன் பங்கருக்குள்ளே எப்போ போனார்? அமெரிக்க படை உள்ளே வந்துருச்சு, இனிமேல் நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு, நம்மளால இனிமேல் ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கே தெரிஞ்சதுனால தான் நெத்தன்யாகு தான் ரஷ்யா வந்து கண்டிக்குது. ஏன்னா நாங்கள் கைப்பற்றிய ஆயுதங்களில் பெரும்பாலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனை சார்ந்த ஆயுதங்கள் தான் இருக்குது, உக்ரைன்காரனோட சொந்த ஆயுதம்லாம் இல்லை, அப்போ நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு. அவன் என்ன சொல்றான், ஈரானை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறான், நான் ஈரான்காரன் மட்டும் உனக்கு கொடுக்குறான்ல, அப்போ நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு iran நாட்டுக்குள்ளேயே போய் அங்கே வந்து ஒரு வெளிநாட்டு விருந்தினரை கொண்டு இருக்காங்க. இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு நண்பரை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் அந்த ஆளுக்கும் ஏதோ முன் விரோதம் இருக்குன்னு வைங்க, அவர் நேராக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவனை அடிச்சாருன்னா நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு வரலாற்று ஆர்வலரும் மற்றும் எழுத்தாளருமான திரு krishnavel அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், இதே நேரத்தில் உலக அளவில் மற்ற நாடுகளையும் பல்வேறு சிக்கல் போயிட்டு இருக்கு. வெனிசுலா ஒரு பக்கம் பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ், ஹிஸ்புல்லா இந்த அமைப்பினுடைய தலைவர்கள் ஈரானில் வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. எந்த நேரமும் iran வந்து இஸ்ரேல் மேலே பதில் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் நாங்கள் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே என்னதான் சார் சிக்கல் போயிட்டு இருக்கு?
அங்கே என்ன சிக்கல்னா, ஒன்று வந்து அமெரிக்காவோட ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். அமெரிக்காவில் இப்போ டெமோக்ராட்டிக் எலெக்ஷனில் வர நவம்பர் 5ஆம் தேதி வருது.
ம்.
அந்த எலெக்ஷனில் முதல்ல ஜோ பைடன் தான் நிற்கிறதா இருந்தது. அவர் ரொம்ப வயசாயிருச்சு.
ஆமாம்.
நான் அப்போவே முதல்ல சொன்னேன், இந்த வாட்டி அவர் நிற்க மாட்டார், கமலா ஹாரிஸ் தான் நிப்பாட்டுவாங்கன்னு. அதே மாதிரி அவர் வந்து அவர் போட்டியிலேருந்து விலகிட்டார். இப்போ கமலா ஹாரிஸ் தான் நிற்க போகிறாங்க. இப்போ என்னென்னா, இந்த இஸ்ரேல் போரில் வந்து அவங்க நம்ம ஆக்டிவாக ஏதாவது பண்ணலைன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு வந்து அது கெட்ட பேராக வரும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ஒரு புறம்.
ம்.
இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, iran வந்து பழைய பிரசிடெண்ட் வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார். அதுக்கு அடுத்தால இப்போ புது அதிபரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
அவரோட பதவியேற்பு விழாக்கு தான் அந்த இவர் இஸ்மாயில் ஹானியா வர்றார்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த இஸ்மாயில் ஹானியா யாருன்னு பார்த்தீங்கன்னா 2006 வந்து பாலஸ்தீனத்தோட பிரதமராக இருந்தவர்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஹமாஸ் வந்து கட்சி தான், அது அரசியல் கட்சி தான்.
ம்ஹ்ம்.
பின்னாடி தான் அதில் வந்து இன்னொரு பிரிவு உருவாகி அது வந்து மிலிட்டன் குரூப்பாகவும் இராணுவ அமைப்பாகவும் பிரியுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து அங்கே பிரதமராகவும் இருந்தவர். அதன் பிறகு தான் அவர் வந்து ஆயுத பிரிவுக்கு தலைமை தாங்கி தலைவராக இருக்கிறார்.
ம்.
2017 வரை அவர் தான் வந்து ஹமாஸோட இராணுவ பிரிவுக்கு தலைவர்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த பதவி வேணான்ட்டு மறுபடியும் அரசியல் சைடுக்கு போகிறேன்ட்டு போகிறாரு. அப்படி போகும்போதே அவர் வந்து அங்கேருந்து கத்தார் நாட்டுக்கு போயிட்டார். அவர் இருக்கிறது பூரா கத்தாரில் தான் இருக்கார்.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ அதுக்கு 2017க்கு இவர் பதவி விலகினதுக்கு அப்புறம் தான் யாஹியா சின்வார் வந்து தலைவராக வர்றாரு.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் எல்லா வேலைகளும் நடக்குது. எல்லா இடத்துலையும் ஹமாஸ் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படின்றது இவர் தான் போவார், இஸ்மாயில் ஹானியா தான் போவார்.
ம்ஹ்ம். ஆமா.
ஆனால் இப்போ அவரை வந்து ஈரானில் வச்சு கொன்னுட்டாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், 3-4 மாதம் முன்னாடி சிரியாவில் இருந்த iran தூதரகத்தையும் இஸ்ரேல் தாக்கி அழிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ இது என்ன பிரச்சனையாகுதுன்னா, இப்போ ஒரு நாட்டின் தூதரகத்தை போய் நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த நாட்டின் மீதே போர் தொடுக்கிறதுக்கு சமம்.
ஆமா.
அந்த ஏன்னா இப்போ அந்த ஒரு தூதரகம் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த எந்த நாட்டில் இருக்கோ அந்த நாட்டு போலீஸோ இராணுவமோ கூட அந்த தூதரகத்துக்கு உள்ளே போகக்கூடாது. இப்போ அங்கே நம்ம அமெரிக்கன் எம்பசி இருக்குது.
ம்ஹ்ம்.
அமெரிக்கன் எம்பசி பெருசு, அதை விட்ருங்க. சின்னதாக ஸ்டெர்லிங் ரோட்டில் வந்து இலங்கை எம்பசி இருக்குது.
ஆமா.
அங்கே கூட லோக்கல் போலீஸ் கூட உள்ளே போக முடியாது, வெளியே தான் நிற்கணும், உள்ளே போகக்கூடாது.
வெளிய தான் நிக்கிறாங்க. ம்.
உள்ளே போகணும்னா எழுதி அனுமதி வாங்கி தான் உள்ளே போகணும்.
ம்ஹ்ம்.
அது வந்து அந்த நாட்டுக்குள்ளே போகிற மாதிரி.
ம்ஹ்ம்.
அந்த இடம் தான் வேணால் நம்மளுதாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த அந்த இடம் வந்து அந்த நாட்டோட இடம் மாதிரியே நாட்டோட எல்லையாக தான் கன்சிடர் பண்ணப்படும். அப்போ சிரியாவில் வந்து ஈரானோட தூதரகத்தை தாக்குனதே முதல்ல ஒரு இஸ்ரேல் பண்ண மிகப்பெரிய தப்பு.
ஆமா.
இப்போ ரெண்டாவது என்ன பண்ணி வச்சுருக்காங்க, iran நாட்டுக்குள்ளேயே போய் அங்கே வந்து ஒரு வெளிநாட்டு விருந்தினரை கொண்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
இது எப்படி இருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னு வைங்களேன். நீங்கள் ஒரு நண்பரை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வரீங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் அந்த ஆளுக்கும் ஏதோ முன் விரோதம் இருக்குன்னு வைங்க. அவர் நேராக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவனை அடித்தாருன்னா நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
ம். அது
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு விஷயம்னு இப்போ புரிஞ்சிக்கலாம் நீங்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை எளிமையாக புரியறதுக்காக சொல்கிறேன்.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது iran வந்து என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, நாங்கள் நேரடியாக பதில் நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவன் இஸ்ரேலில் சௌரியத்துக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான், நாங்கள் அமைதி அமைதின்னு பேசாமே உட்காந்துருக்க முடியாது அப்படின்னா அவங்க வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் தேதி காலையில் இருந்து பெரிய பெரிய சரக்கு விமானங்கள், அதாவது சாதாரண விமானம்னா சீட்டிங் எல்லாம் இருக்கும், இது சரக்கு விமானம்னா லாரி மாதிரி எம்டியாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஃப்ளைட்டு பின்பக்கம் தான் திறக்கும். திறந்தீங்கன்னா உள்ளே காலியாக அப்படியே பெரிய ஹால் மாதிரி இருக்கும். உள்ளே வேணுங்கிறது எல்லாத்தையும் ஏற்றி அப்படியே மூடி கொண்டு போயிட வேண்டியது. அது மாதிரி பல சரக்கு விமானங்கள் ரஷ்யாவிலேருந்து ஈரானுக்கு வந்திருக்கு.
ரஷ்யால இருந்து.
ஆமாம், அதில் என்ன வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது.
ம்ஹ்ம்.
பெரும்பாலும் ஆயுதங்களாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ இஸ்ரேல் iran மேலே அமெரிக்காவுக்கும் ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா உக்ரைன் மேலே வந்து ரஷ்யா படையெடுக்கும்போது குறைஞ்ச விலையில் ஷாஹித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் கொடுத்துருக்குறாங்க.
ம்ஹ்ம்.
அது ஒரு பெரிய செட்டு சப்ளை பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு சப்ளை பண்ணுது அப்படின்னு ஒரு பிரச்சனை.
ம்ஹ்ம்.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது வந்து நேட்டோவில் உறுப்பினராக போகிறாங்க அப்படின்றதுக்காக தான் போர் தொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
நிறைய விஷயம் நம்ம அப்படி தான் தப்பாக நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹமாஸ் பிரச்சனை அக்டோபர் 7 தான் ஆரம்பிச்சதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
கிடையாது. நேட்டோவில் தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுவும் கிடையாது. ஹமாஸ் பிரச்சனை வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா 1949 ஆரம்பிச்சிருச்சு.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து நக்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நக்பானா பெரிய அளவில் பாலஸ்தீனர்கள் தங்கள் நிலங்களை இழந்து அகதிகளாக போனது. இப்போ நம்ம சொன்ன இஸ்மாயில் ஹானியா, அவரே வந்து ஒரு ரெஃப்யூஜி கேம்பில் பிறந்தவர்.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
ரெஃப்யூஜி கேம்ப்லேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே படித்து அங்கேயே தலைவராகவும் ஆகிட்டார்.
ஓ! ஓகே. ம்ஹ்ம்.
இப்போ இந்த உக்ரைன் பிரச்சனை எப்போ இருந்து நடந்துகிட்டு இருக்குன்னா 2014 இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
என்னென்னா அங்கே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ரஷ்ய மக்கள் இருக்காங்க. முதல்ல சோவியத் யூனியனாக இருந்தபோது ரஷ்யர்கள் வந்து அங்கே போய் அந்த இடத்துல குடியேறி இருக்காங்க.
ஆமா.
அவங்க வந்து உக்ரைன் தனி நாடாக போகும்போது நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோன்ட்டாங்க. ஆனால் அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுது. அதுக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. இது வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள பிரச்சனை. இங்கே வந்து அமெரிக்கா வந்து தலையிடுது தேவையில்லாமல்.
ம்ஹ்ம்.
அதை தான் ரஷ்யா வந்து கண்டிக்குது. ஏன்னா நாங்கள் கைப்பற்றிய ஆயுதங்களில் பெரும்பாலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனை சார்ந்த ஆயுதங்கள் தான் இருக்குது, உக்ரைன்காரனோட சொந்த ஆயுதம்லாம் இல்லை, அப்போ நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அவன் என்ன சொல்கிறான், ஈரானை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நான் ஈரான்காரன் மட்டும் உனக்கு கொடுக்குறான்ல, அப்போ நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சும்மா பழிய தூக்கி இப்படி போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
இப்போ என்ன எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள் iran தாக்கலாம்
ம்.
அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஈரானிடம் ஒரு ஏவுகணை ஒரு 4-5 மாதம் முன்னாடி தான், 4-5 இல்லை ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும், அவர்கள் வந்து தயாரிச்சு இருக்காங்க. அந்த ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாவி வெடிக்கக்கூடிய ஏவுகணை.
ம்.
பேலிஸ்டிக்னா வெடித்தல்னு சொல்கிறது.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஏவுகணையோட ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1450 கிலோமீட்டர்.
1450.
கிட்டத்தட்ட 10 மாதங்களாகியும், ஏன்னா போன அக்டோபர் 7 ஆரம்பித்த இந்த கான்ஃப்ளிக்ட்டு இது இப்போ ஆகஸ்ட் 7 ஆல்மோஸ்ட் 10 மாதம் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
10 மாதம் முடிஞ்சும் நெத்தன்யாகுவால் ஹமாஸிடம் இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸை கூட மீட்க முடியல.
ம்ஹ்ம்.
ஹமாஸ்ன்றது ஒரு நாடெல்லாம் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிலிட்டன் குரூப்.
ஆமா.
அந்த மிலிட்டன் குரூப்பை அவங்களால கண்டுபிடிச்சி அந்த ஹாஸ்டேஜஸை கூட மீட்க முடியலன்றது தான் நெத்தன்யாகுவோட கையாளாதத்தனம் அப்படின்னு தெளிவாக மக்களுக்கு தெரியுது.
ம்ஹ்ம்.
இப்போ ஈரானின் இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே ஜெருசலேம் நகரத்தில் ஷென்பாத் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வச்சுருக்காங்க இஸ்ரேலோட.
ம். ஓகே.
அவங்க கட்டி வச்ச ஒரு பங்கருக்கு உள்ளே போகிறாரு.
ம்.
அப்போ பங்கருக்கு போகிறாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, iran தாக்குதல் நடத்தினா சேதம் மிகப்பெரிய அளவில் இருக்கும், நாமே செத்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
ஹிட்லர் எப்போ முதல்ல பங்கருக்குள்ளே போனார்? ரஷ்யாவில் ஹிட்லர் படை தோத்துருச்சுன்னப்ப தான் பங்கருக்குள்ளே போனார்.
கடைசி. ஆமா.
சதாம் ஹுசேன் பங்கருக்குள்ளே எப்போ போனார்? அமெரிக்க படை உள்ளே வந்துருச்சு, இனிமேல் நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு.
ம்.
அப்போ நம்மளால் இனிமேல் ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கே தெரிஞ்சதுனால தான் நெத்தன்யாகு பங்கருக்குள்ளே போயிட்டார். இப்போ தாக்குதல் என்னைக்கு ஆரம்பிக்கும்ன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆளாளுக்கு ஒரு டேட் சொல்கிறாங்க. என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த டேட் வந்து ஆகஸ்ட் 12, 13 தேதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் டிசாஸ்டர் டே அப்படின்னு அவங்க வந்து ஒரு நாளை கொண்டாடுறாங்க.
யூத இன அழிப்பு
யூதர்களின் சோகமான நாள் அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டாடுறாங்க.
சோகம்.
அந்த நாள் வந்து ஆகஸ்ட் 12, 13. அது என்ன சார் ஒரு நாள் தானே இருக்கும், 2 நாள் வருது அப்படின்னு எல்லாரும் யோசிக்கலாம். நம்மளெல்லாம் பொறுத்தவரை ஒரு நாள்ன்றது இன்றைக்கி காலையில் தொடங்கி நாளைக்கு காலையில் வேறு.
ம்ஹ்ம்.
அவங்கள பொறுத்தவரை ஒரு நாள்ன்றது இன்றைக்கி சாயங்காலம் தொடங்கி நாளைக்கு சாயங்காலம் வேறு.
ஓகே. ம்ஹ்ம்.
அதனால் ஆகஸ்ட் 12லேருந்து ஆகஸ்ட் 13 2 நாளைக்குள்ள இந்த தாக்குதலை, ஏன்னா இதை ஒரு லேண்ட்மார்க்காக காட்டணும்னு iran விரும்பும்.
ம்ஹ்ம். ஆமா.
யூதர்களின் மீது தாக்குதல்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னா அதுக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு லேண்ட்மார்க் இருக்கட்டும், அப்போ தான் அவர்களுக்கும் ஒரு அச்சமும் வரும்,
ம்ஹ்ம். ஆமா.
ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னா.
ம்ஹ்ம்.
அப்போ நான் நினைக்கிறது வந்து ஆகஸ்ட் 12 இல்லை 13ஆம் தேதியில் தான் இந்த தாக்குதல் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
இந்த தாக்குதல் நடந்தாலும் சரி, நடக்கவில்லை என்றாலும் சரி, எப்படியாவது பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலை கிடைச்சி விடிவு காலம் கிடைச்சா போதுன்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கணும்.
ம்ஹ்ம். நிச்சயமா சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.